ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். எக்ஸ் ஆனது ஒய்யின் இரு மடங்கு எதிர் விகித தொடர்புடையது. கொடுத்துள்ளபடி y is equal to 6 எனில் எக்ஸின் மதிப்பு 4, y is equal to 8 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. அவங்களே இரு மடங்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எதிர் விகிதம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாருங்கள், எக்ஸ் ஆனது ஒய்யின் இரு மடங்கோடு எதிர்விகித தொடர்புடையது. எதிர்விகித தொடர்புடையது. அப்போது இது பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸு, இது ஒய். இங்கே ஒய் வந்து 6னா எக்ஸோட மதிப்பு 4ன்னு சொல்லியிருக்காங்க. ஒய்யோட மதிப்பு எக்ஸுனா இது எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இது எதிர் விகிதம்னா இதுக்கு என்ன formula? x1 y1 is equal to x2 y2. அப்போ இது ரெண்டு பேருக்கணும், இது ரெண்டு பேருக்கணும். அப்போது இந்த சைடு 4 பெருக்கல் 6 is equal to இந்த சைடு எக்ஸ் பெருக்கல் 8. அப்போ 8 இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ 4 பெருக்கல் 6 பை 8 is equal to x. இப்போ 2 4 8, 1 4 4, 1 2 2, 3 2 6. அப்போ என்ன வருது? 3. அப்போது 3 is equal to x. அப்போ எக்ஸோட மதிப்பு 3. அப்போது எனவே y is equal to 8 எனில் x is equal to 3. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.